காலம் 9 மணிக்கு பாராளுமன்றம் போகணும். அந்த மார்னிங் பிக்சர்ஸ் மாதிரி அங்கே போய் நித்திர வர்றது தெரியல. இந்த ஊடகங்கள் சில விஷயங்களை போடைகள் உண்மைத்தன்மையாக இருக்கணும். நீங்கள் சரியான புலவுறீங்க. பட் அது எனக்கு அட்வான்டேஜஸ். ஏனென்றால் நீங்கள் கஷ்டம் மூணு விஷயம் சொல்லணும் இப்போ தான். அது எனக்கு லாபம் எனிவே. பட் நீங்கள் என்ன ப்ரொமோட் தான் பண்ணுறீங்க. பட் எனிவே அதால் ஒரு நெகட்டிவ் ப்ரொமோஷனாக இருந்தாலும் உங்களோட லிமிட் கூடிக்கொண்டு போகுது. ஸோ அப்படி யாரையும் யாரையும் அரெஸ்ட் பண்ணல. பாராளுமன்றத்துலேருந்து எனக்கு கடிதம் வந்திருந்தது. அந்த கடிதம் வந்து திங்கட்கிழமை காலமே நீதிமன்றத்துக்கு என்ன வர சொல்லியும் அதோட ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கணும்னு சொல்லி பாராளுமன்ற ஜெனரல் செக்ரட்டரியிலேருந்து வந்திருந்தபடியா நம்ம அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்து திங்கட்கிழமை வந்து நீதிமன்றத்தில் போய் ஆஜராயினாங்க. அப்போ சும்மா பிடிச்சி அரெஸ்ட் பண்ணினது அப்படி இப்படி என்றது என்றெல்லாம் இது. ஆனால் போலீசாரால வந்து அரெஸ்ட் பண்ணப்பட, நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர், உங்களை அரெஸ்ட் பண்ண இயலாது, அதெல்லாம் நாங்கள் அவா பிடிச்சி அரெஸ்ட் பண்ண போறோம் என்ற ஒரு கதை ஒன்று கதை விட்டது. அப்ப நாங்க சொன்னாங்க இல்ல வேறு சாரி அது கஷ்டம் உண்டு. அது சம்பந்தமான ஒரு வேற ஒரு பிரச்சனையும் போக்க இருப்பதால், பிரச்சனை ஒன்று எடுக்க இருப்பதால் நாங்கள் அது சம்பந்தமா கதைக்க விரும்புகிறேன். ரெண்டாவது, அந்த ஏதோ கொஞ்சம் வைத்தியர்கள் சேர்ந்து வந்து ஏதோ சிக்னேச்சர் விட்டு எனக்கு விளங்கல. நீங்க ஜனாதிபதி ஆகி போட்டு தான் விடுவீங்க போல இருக்கு. அது சம்பந்தமாக என்னோட கதைச்சவே 6 லட்சம் சனம் இருக்கிற இடத்துல 250 பேர் சிக்னேச்சர் எடுத்து வச்சு ரோட்ல இருந்து மட்டையில வச்சு விசிக்கினா தான். மற்றபடி அப்படி ஒரு சில்லறத்தனமான வேலையை விட்டு கொஞ்சம் பெருசா யோசிங்கோ. உங்களோட தாழ் மனப்பான்மையால தான் ஐயோ ஒரு சின்ன படியனோட தான் வந்து எம்எஸ்ஆ இருந்துட்டானே, இவன் வந்து எங்களுக்கு இவனை சேர் போட வந்துட்டு என்றதால தான் இன்றைக்கு நான் எம்பியா இருக்கேன். இந்த அரசியலை செய்ய வேண்டி வந்தது தமிழனுக்கு லாபம் தான். எனிவே நீங்கள் அப்படியான ஒரு சில்லறத்தனமான வேலையில செய்கிறதையும் கொஞ்சம் குறைக்க வேண்டும். அது ரெண்டாவது. அது மூன்றாவது வந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை சம்பந்தமாக தொடர்ந்து எனக்கு இமெயில்ஸ் வந்து கொண்டிருக்கு, கையால் எழுதி அனுப்பி கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் வடக்கு கிழக்கு தொடர்பான ஒரு சுகாதார அலசல் ஒன்று செய்ய வேணும் என்று சுகாதார அமைச்சு வந்து ஒரு வேலை ஒன்று செய்யணும். அப்படி இல்லை என்று சொன்னா தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் விழுறதுக்கு முக்கியமான காரணமாக வடக்கு கிழக்கு சுகாதாரத்துறை காரணமாக இருந்திடுமோ என்ற ஒரு பயம் ஒன்று இருக்கு. ஸோ அது சம்பந்தமாகவும் நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோட கதைச்சிருக்கிறோம். அது சம்பந்தமாக போன் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் வடக்கு கிழக்குன்ற சுகாதாரத்துறையை பார்க்கல என்று சொன்னால் it's going to be a wrong thing என்று. எனவே see. அதே பிறகு இந்த மூன்று விஷயமும் நான் உங்களோட காய்ச்சினா யாரும் யாரையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணல, அப்படி அரெஸ்ட் பண்ணாம மேலே இருக்குது மாதிரி இது பயங்கரவாத தடை சட்டம் இல்லை. எனிவே நாங்கள் அது சம்பந்தமாக பார்ப்போம், அது சம்பந்தமாக நடவடிக்கை எடுப்போம். தொடர்ந்தும் சட்ட சிக்கல்களை இவ ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறபடியா இவையை பொறுத்த வரைக்கும் சரியா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் காசுகள் சேர்க்கறது. ஆனால் எனக்கு ஃபினான்ஷியல் எய்ட் வந்து எனக்கு ஃபினான்ஷியல் எய்ட் வந்து கிடைச்சு கொண்டிருக்கு. ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு தான் ராசா அந்த வழக்குகளை போய் கஷ்டப்படணும் பண்ணுறதை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு தனிமையில டிரைவ் பண்ணைகளை வந்து எங்கள்ட சேரம் பழைய ஞாபகங்கள் வரும். நான் நினைக்கிறேன் 2007ஆம் ஆண்டு, 2006ஆம் ஆண்டுல, 2007 6ஆம் ஆண்டு, ஓகே, 2006ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 31ஆம் தேதி, 30ஆம் தேதி, எக்ஸாக்ட்லி I Khan remember. பேராதனைக்கு வந்து, அதுக்கு முதல் நான் கேண்டிக்கு வந்து, அதாவது வந்து அந்த நேரம் அப்பதான் பாதை பூட்டினவன் நான் நினைக்கிறேன், செப்டம்பர் நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. அப்பதான் பாதை பூட்டினவே. பாதை பூட்டின நேரம் சுத்தமாக யாழ்ப்பாணத்திலே பிறந்து வளர்ந்ததால அவ்வளவு பெருசா இங்கிலீஷும் தெரியாது, சிங்களமும் தெரியாது 2006. இப்போ அந்த நேரம் ஒரு நாளைக்கு 14 பேர் 13 பேர் என்று சொல்லி ஒட்டுக்குழுக்களால சுடப்பட்டு கொண்டிருந்த காலம். பொறுங்க வாரன், இதை மற்ற ப்ரொஃபைலுக்கு சேவ் பண்ணி போட்டு வாரன். அப்போ 13 பேர் 14 பேர் ஒரு நாளைக்கு மேக்சிமம் வந்து சுடப்பட்டு கொண்டிருந்த காலம். நான் வந்து அந்த கப்பல்ல சிங்கள மகாவித்தியாலயத்துக்கு முன்னால வந்து நாங்கள் போய் விடிய காலம் 6 மணிக்கு போய் பாஸ் எடுக்கிறதுக்கு படுக்க வேணும். அப்ப லாந்தர் ஒன்று கொளுத்தி கொண்டு போனாதான் ஆமிக்காரன் சுட மாட்டான். அல்லது விடிய காலம் லைட்டும் இல்லை ஒன்றும் இல்லை ரோட்டுகள் வழியா. அப்ப நாங்கள் 5 பிரிகேட்டுக்கு முன்னால் இருந்தாங்க. 512வது படையணி வந்து எங்கள்ட வீட்டுக்கு முன்னால் தான் இருந்தது. அந்த நேரம் மல்டிபரல் அடிப்பாங்க இரவுல, சும்மா இரவு 10 11 மணி 12 மணி எல்லாம் மின்னும் மல்டிபரல் அடிக்க பக்கத்து நினைக்கிறேன் ஒரு 100 மீட்டர்ல வச்சு தான் மல்டிபரல் ஹாஸ்பிட்டலுக்கு பின்னால. அப்ப அது சுபாஷ் ஹோட்டல்ல அந்த அதுக்கு இல்லை, சுபாஷ் ஹோட்டல் இல்லை, 500 பிரிகேட்டுக்கு இல்லை. அப்ப அதுக்குள்ள மல்டிபரல் அடிச்சா இரவு மின்னும். அப்ப விடிய காலமா லாந்தரை கொளுத்தி கொண்டு போய் அங்க படுத்திருக்கிறது. அந்த ஞாபகம் வந்தது. அப்ப நான் நினைக்கிறேன் ஜூன் மாதம் இருந்து ஒரு மாதிரி கப்பல் கிடைச்சிட்டு, அதாவது கப்பலுக்கு போய் பாஸ் எடுக்க நிக்க சைக்கிளை மடிச்சிட்டாங்க. இருந்த ஒரே ஒரு சைக்கிள் அது களவு போயிட்டு. ராமநாதன் கண்ணாண்ட சைக்கிள்ல என்னோட தந்துட்டு அவர் கொலிச்சுக்கு போய்க்கல, என்னோட தந்துட்டு போன ஒரு சைக்கிளை, எந்த சைக்கிளை வித்து 10,000 ரூபா காசு வச்சிருந்தேன் நான் கையில. அம்மாவும் அப்பாவும் வந்து அந்த நேரம் கிளிநொச்சிக்குள்ள மாட்டுப்பட்டுட்டோம். அப்பா அங்கால தானே, அம்மா போயிட்டு. அப்ப இந்த சைக்கிளை வித்து 10,000 ரூபா காசு இருந்தது. அண்ணாண்ட சைக்கிள் வந்து எனக்கு தந்துட்டு போனவர். அப்ப அந்த சைக்கிளை வச்சிருந்தேன் நான். அதை கொண்டு எங்கேயோ பார்க் பண்ணி போட்டு பெட்லோக்கை பூட்டி போட்டு போய் லைன்ல படுத்திருந்த அந்த ஃபோம் கொண்டு போய் அவர் தெரிஞ்சு இங்கிலீஷ்ல I go you come we go medicine you know ரெண்டு அவங்களோட ஒரு மாதிரி. அப்ப அவன் நினைச்சா நேரம் படிக்கிற படிக்கிறாங்க கொண்டே லெவல் எடுத்திருந்த காலம். ஸோ இதுக்கும் எடுத்துட்டு பாசம் எடுத்துட்டு திருப்பி வந்து பார்த்தா சைக்கிளையும் காண இல்லை. நான் அந்த ரைட் நூற்று போட்டு விடிய காலமே நான் நினைக்கிறேன் அந்த எனக்கு கிடந்த கடைசி மண்ணெண்ணெய் இருக்கணும்னு நினைக்கிறேன். எடுத்துக்கொண்டு ட்ரிங்கோவில் போய் இறங்கி, அப்புறம் ரங்கைக்குள்ள ரெண்டு பேக், கையில ரெண்டு பேக் இருந்தது. நான் இதே என்ன சொல்றேன்டா, அந்த எனக்கு வேலை இல்லை, வேலை இல்லா பட்டதாரி நாங்கள் வேலை தான் கொண்டு எல்லாம் அடிபடுற எல்லாமே உங்களுக்காண்டி இருந்த கதை. போய் இறங்கினா ரெண்டு கலர், ரெண்டு பச்சை கலர் ட்ராவலிங் பேக். உடுப்பு இல்லை, உடுப்புகள் வந்து அவ்வளோ பெருசா ஒரு நீட்டான உடுப்பாண்டி இல்லை இருந்ததுதான். பட் எனக்கு தெரியும் வவுனியா கங்கால வேற வழியா உடுத்துவாங்கன்னு. பட் ஒன்றும் இல்லை. ஸோ ரங்கைக்குள்ள 10,000 ரூபா காசு கையில் இருந்தது. அப்போ நான் இடம்பெயர்ந்த நேரம் எங்களோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கர்ஜின் அவன் வீட்டை போய் தான் நின்று. நான் சொந்த அண்ணா வீட்டையும் போய் நிற்கல, அவன் வீட்டை தான் 6 மாதம் சாப்பாடு தந்தவன். நேரம் இதுவும் இல்லை, என்னது எங்களோட அரசியலோ அதுகளோ இதுகளோ ஒன்றுமே இல்லை, எல்லாம் அந்த பாதை பூட்டுப்பட்ட நேரம். அப்போ கர்ஜின் அம்மா வந்து புட்டும் மிளகா பொரியலும் தான் சாப்பாடு. அவைக்கும் கஷ்டம். கிடந்த காசுகளை போட்டு அந்த நேரம் தேங்காயில கொண்டு எங்களோட வீட்டுக்கு முன்னால ரெண்டு தேங்காய் மரம் நின்றது. இங்கே பெருமாள் கோயில் தான் வீடு. அதுல அந்த ரெண்டு தேங்காய் மரத்துலையும் ஒரு நாள் மொத்தமா 100 தேங்காய் 100 ரூபா படி 10,000 ரூபா, அந்த 10,000 இந்த 10,000 20,000 ரூபா காசு. அப்போ அது பெரிய காசு. அப்பா போட்ட காசுகள் வந்து பீப்புள்ஸ் பேங்க்ல அந்த நேரம் கிளிநொச்சியிலேருந்து வெளியால காசுகள் வராது, அது அப்படியே நின்றுடுது. ஸோ அந்த 20,000 ரூபாயில ஏதோ 10,000 ரூபா செலவழிச்சிட்டு அந்த 6 மாதம் மிச்சம் 10,000 ரூபா வச்சுக்கொண்டு ட்ரிங்கோவில் போய் இறங்கி, ட்ரிங்கோவில் இருந்து பஸ் எடுத்து வவுனியாவுக்கு போனால் அண்ணா கொளிச்சில் எடுத்து கொளிச்சில் படுத்து கொண்டிருக்கார். அப்போ அங்கே ஒரு சித்தப்பாக்கள் இருந்தவ, சரி அதில் எங்க ஸோ அங்கே போனால் அங்கே நிற்க எனக்கு விருப்பம் இல்லை. அப்போ என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்து சொன்னவன் ஹட்டன்ல கிளாஸ் எடுக்கலாம்னு சொல்லி. அப்போ நான் பார்த்தேன் சரி ரெண்டு பேக். ஸோ அந்த ரெண்டு பேக்கில் என்ன இருந்தேன்டா, ஒரு பேக்கில் இந்த ஏ லெவல் நோட்ஸ் இருந்தது. அந்த நேரம் குமரன் சாரும் மற்ற மகேஸ்வரன் சாரும், குமரன் சார் வந்து பிசிக்ஸுக்கு, குமரன் சார் செகண்ட் ஷை நோட்ஸ் வச்சிருந்தேன் நான். பாஸ் பேப்பர் எல்லாம் வடிவம் செய்து எழுதி வச்சிருந்தேன் நான். அதை விட சிவத்திரன் சார்ட்ட நோட்ஸும் வேண்டி எழுதி வச்சிருந்தேன். பட் நான் படித்தது மகேஸ்வரன் சார்ட்ட, குட்டி மக்கரன்னு சொல்லுவாங்க சார், இப்போ படிக்க நினைக்கிறேன். அதை விட குணசீலன் சார்கிட்டையும் மற்றது தம்பராஜ சார்கிட்ட போயில குணசீலன் சார்கிட்டையும் கங்காதரன் சார்ட்ட கள்ளம் ஒன்றோடு இல்லை ரெண்டு அன்னைக்கு கங்காதரன் சாரை கண்ணான் சரியான சந்தோஷமா இருந்தது கிரீன் கிராஸ்ல. ஸோ இவ்வளோவேட்ட கொப்பியலும் வந்து என்னட்ட இந்த ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லை. இப்போ அது ஒரு சொத்தா எடுத்துக்கொண்டு போய் தான் வவுனியாளர் அங்கே அந்த ரெண்டையும் பஸ் எடுத்து கொண்டு தாண்டி தாண்டி போய் கொண்டிருக்கேன். வவுனியால இறங்கி ரெண்டு பேக்கையும் எடுத்துட்டு போவோம். ஆமிக்காரன் பார்க்குறாங்க, பள்ளி கோயது ஒன்றும் தெரியாது. I go campus you know <laughs> கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்போ இங்கிலீஷும் தெரியாது, சிங்களமும் தெரியாது. போய் கண்டியில் இறங்கினா அப்போ சத்திய நாடு கொள்ளிக்கிட்டு பஸ்ஸில் கண்டியில் இறங்கி எங்கே எடுத்து அழுகை எல்லாம் வந்துட்டு எங்கே போகிறோன்னு தெரியாது. அப்போ ஒரு முஸ்லீம் அண்ணா ஒரு ஆள் தான் வந்து, இப்ப அவையெல்லாம் எங்கே இருக்கணுமோ என்ன ஞாபகம் இருக்கணுமோ தெரியாது, வந்து எங்கே போறீங்க தம்பின்னு சொல்ல, நான் ஹட்டன் போகணுமெண்ட. இது என்ன இப்ப உடுப்பு, இது என்ன பேக் எல்லாம் இவ்வளோ பெரிய சாமானா இருக்கு, குண்டு கிண்டு உண்டு. அப்போ 2006ஆம் ஆண்டு நான் சொன்னேன், இல்லை அண்ணே, இது வந்து இந்த புத்தகங்கள்ட்ட திறந்து பார்த்துட்டு சரி வாடா பாண்டு ரெண்டு தோல்லையும் வந்து அந்த ரெண்டு பேக் கைப்பிடி அறந்துச்சு. ரெண்டு தோல்லையும் அதை எடுத்து போட்டுக்கொண்டு, எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு, கொண்டு போய் தான் ஹட்டன் பஸ், இதுல ஏறுங்கோன்னு சொல்லி ஏத்திட்டு, பேசி போட்டு இப்படி தனியாக தெரியக்கூடாது, போலீஸ்காரன் ஆமிக்காரன் பிடிச்சாங்கன்னா திருப்பி வெளியே வர இயலாது, உங்களுக்கு தமிழும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாதுன்னு சொல்லி ஹட்டன் பஸ்ஸில். ஸோ ஹட்டன் அது ஒரு காதல் கதை, கதைப்போம் ஒரு நாளைக்கு அதை கதைப்போம். ஹட்டன்ல போய் அப்போ சுற்றி சுற்றி போகுது, கம்போல கிண்ணியத்தின நாவலப்பிட்டின்னு பஸ் சுத்துது. எனக்கு சும்மா உலகம் முழுக்க சுத்தி கொண்டிருக்கு. பஸ்ஸில் நின்று எட்டுதான் ஜெலோ கலர்ல சத்தி, எல்லா இடம் சத்தி, ஃபுட்போர்ட்ல நின்று உடுப்பு கிடுப்பு எல்லாம் சத்தி போய் ஹட்டன் இறங்கி அப்ப ஒரு 6000 ரூபா மிச்சம் இருந்தது. 4000 ரூபாய்க்கு ஒரு வெள்ளை கலர் சப்பாத்து, ஒரு வெள்ளை கலர் சப்பாத்து, பச்சை கலர் டிஷர்ட், இறங்கி போய் அங்கே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக கிளாஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணது. ஸோ நான் நினைக்கிறேன் எனக்கு ஃபர்ஸ்ட் மந்த் வந்தது வந்து 1500 ரூபாய், ஒன்லி 1500 ருபீஸ் தான் ஃபர்ஸ்ட் மந்த் நான் பர்சனலாக கிளாஸ் கொடுத்து. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நான் எப்படி ஃபேமஸ் ஆயினோ அப்படி டாக்டர் யாழ்ப்பாணத்துல டாக்டர் ஒரு ஆள் வந்திருக்காரு. அப்போ எனக்கு மொலிகுலர் பயாலஜி கிடைச்சிருந்தது. அதுக்கு பிறகு திருப்பி டென்டலுக்கு போய் டென்டல்ல இருந்து நான் மெடிசன் வந்து நான் அப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து டாக்டர் ஆள் வந்து படிப்பிக்கிறார். அது பிறகு ஹட்டன்ல இருந்து, ஹட்டன் ஆக்களுக்கு எல்லாம் தெரியும் எனக்கு. ஹட்டன் அத்துப்படி நான் ஹட்டன்ல தான் பார்த்தேன். நான் ஹட்டன் தான் என்னை தூக்கி வச்சு வாழ வச்ச முதலாவது வீடு. அதுக்கு பிறகு மஸ்கெலியா, நோர்வூட், தலவாக்கொலை, டிக்கோயா, இங்க இருந்து இல்லை மல்லிகைப்பூ சந்தி தான் என் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணது. உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் மாணிக்க பிள்ளையாருக்கு மேலே இருந்து நாங்கள். அதுக்கப்புறம் அங்கே ஒரு வீடு ஒன்று எடுத்திருந்து நாங்கள். பெரிய சோகம் கதை, சொந்த கதை எல்லாம் இருக்கு. We'll talk about it later. நான் பிறகு மாதம்.